கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மூன்று கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், ஐந்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள், பதினெட்டு ஆய்வாளர்கள், எழுபத்தைந்து உதவி ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட ஐநூற்றி பதினைந்து காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். இது மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து ஒரு காவல் துணை கண்காணிப்பாளர், ரெண்டு ஆய்வாளர்கள், எட்டு உதவி ஆய்வாளர்கள், அறுபது ஆயுதப்படை காவலர்கள், இருபது அதிவிரைவு படை காவலர்கள் என தொண்ணூத்தி ஒரு பேர் வரவ- வரவழைக்கப்பட்டிருந்தனர். மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதைவிட அதிகமாக கூட்டம் வரும் என்று எதிர்பார்த்து கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை மூணு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வர தொடங்கிவிட்டனர். அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு ஒன்பது இருபத்தஞ்சு மணிக்கு திருச்சி வந்தடைந்தார். நாமக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார். அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.